ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 8இல் உள்ள இலக்கண பகுதியான பா வகை அப்புறம் அலகிடுதல், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யாப்பினுடைய உறுப்புகள் மொத்தம் 6ன்னு நம்ம ஏற்கனவே 9த்தில் 8த்தெல்லாம் பார்த்தோம். அது என்னென்ன? எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இதுதான் யாப்புடைய உறுப்புகள். அப்புறம் பா வகைகள் வந்து 4. அது என்ன? வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பாக்களுக்குரிய ஓசைகளை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சிக்கலாம். பாக்களை ஓசைகளை கொண்டே நம்ம அறியலாம். ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. இந்த ஓசை என்னென்னா செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கல் ஓசை அப்படின்னு இந்த ஓசையும் 4 வகைப்படும். செப்பலோசை. செப்பலோசை வந்து வெண்பாவிற்கு உரியது. அறம் கூறும் குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்தவை. திருக்குறள் இருக்கு இல்லையா, அந்த திருக்குறளும் நாலடியாரும் அறத்தை பற்றி தானே கூறுது. இது வந்து வெண்பாவில் தான் அமைஞ்சிருக்கு. இது என்ன ஓசையுடையதுன்னா செப்பல் ஓசையுடையது. அடுத்து வந்து அகவல் ஓசை. அகவல் ஓசை வந்து ஆசிரியப்பாவுக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது தான் அகவற்பா என்னும் ஆசிரியப்பா. இந்த ஆசிரியப்பா வந்து எங்கெல்லாம் வரும்னா, சங்க இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்களும் அகவற்பாவாகிய ஆசிரியப்பாவால் அமைந்தவை. நெக்ஸ்ட் இது வந்து இதெல்லாம் வந்து என்னது? அகவல் ஓசை உடையது. நெக்ஸ்ட் வந்து துள்ளல் ஓசை. செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது தான் துள்ளல் ஓசை. இது கலிப்பாவுக்கே உரியது. நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தால், சந்தோஷமாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப ஹாப்பி மூடில் நம்ம பேசுகிற பேச்சு தோரணை எல்லாமே வந்து ரொம்ப அதை வந்து வெளிப்படுத்தும். அந்த மாதிரி செய்யுள்லேயும் இடையிடையே உயர்ந்து வருவது தான் துள்ளல் ஓசை. இது கலிப்பாவுக்கே உரியது. அடுத்து வந்து தூங்கல் ஓசை. தூங்கல் ஓசை வந்து வஞ்சிப்பாவுக்கு உரியது. நம்ம வந்து இந்த தலைகள் இருக்குல்ல, 7 தலைகள் என்னென்ன அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நேரொன்று ஆசிரியத்தலை, நிறையொன்று ஆசிரியத்தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றா வஞ்சித்தலை. இதெல்லாம் வந்து நம்ம 9th ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம படிச்சிட்டோம். இந்த 7 தலைகளையும் நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பாவுடைய வகைகள். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ருடை வெண்பா அப்படின்னு சொல்லி வெண்பா வந்து மொத்தம் 5 வகைப்படும். என்னென்ன? குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ருடை வெண்பா அப்படின்னு 5 வகைப்படும் இந்த வெண்பா. அப்புறம் ஆசிரியப்பா இருக்கு இல்லையா, அது வந்து நேரிசை ஆசிரியப்பா, இணை குறள் ஆசிரியப்பா, நிலைமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா அப்படின்னு 4 வகைப்படும்.
யாப்புடைய உறுப்பு 6. அதுக்கப்புறம் வந்து பாக்கள் வந்து 4, ஓசையும் 4. ஆசிரியப்பா இருக்குல்ல அதுவும் 4 வகை. இந்த வெண்பா இருக்குல்ல அது வந்து 5 வகை. இப்போ இந்த வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் வந்து இடையே உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓசை. வெண்பா வந்து செப்பல் ஓசை பெற்று வரும். ஆசிரியப்பா வந்து அகவல் ஓசை பெற்று வரும். இதோடைய சீர் வந்து வெண்பாவுக்குரிய சீர் வந்து ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வரும். இயற்சீர் வெண்சீர் மட்டும் இதில் பயின்று வரும். நம்ம காய்ச்சீர் இருக்குல்ல அதெல்லாம் நம்ம வந்து வெண்சீர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் இதெல்லாம் இருக்குல்ல, இது வந்து காய்ச்சீர்கள். இதை தான் நம்ம வெண்சீர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த வெண்சீரும் இயற்சீரும் வரும். எதில்? வெண்பாவில். அதுக்கடுத்து வந்து ஈரசைச்சீர்கள். ஈரசைச்சீர்களுக்கு இயற்சீர் ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்லி யும் சொல்லுவாங்க. ஈரசைச்சீர்னா தேமா, புளிமா, கருவிளம், கூவிளம் அது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இயற்சீர். அந்த இயற்சீரும் மூவசைச்சீர் ஆனால் அந்த காய்ச்சீர் இருக்குல்ல அதை தான் வெண்சீருன்னு சொல்லுவாங்க. அப்போ வெண்பாவில் இந்த இயற்சீர் வெண்சீர் மட்டும்தான் வரும். ஆசிரியப்பாவில் வந்து அதேமாதிரி இந்த திருக்குறள் எடுத்துக்கினா கூட ஃபஸ்ட் அதுக்கு கீழே லாஸ்ட் லைன் இருக்குல்ல அது வந்து மூணே மூணு இதுதான் இருக்கும். மூணே மூணு அடி தான் இருக்கும். மூணே மூணு சீர் தான் இருக்கும். ஆனால் அந்த திருக்குறளில் ஃபஸ்ட்டு லைன் வந்து 4 சீர் இருக்கும். அதே மாதிரி தான் நாலடியார்லையும் எந்த ஒரு பாட்டு எடுத்துக்கினாலும் இந்த வெண்பாவில் வந்து எத்தனை சீர் வேணால் இருக்கும். ஆனால் கடைசி மேலே வந்து 4 சீராக இருக்கும். கீழே லாஸ்ட் லைன் வருது இல்லையா, அது வந்து 3 சீராக தான் அமையும் வெண்பாவில். ஆனால் ஆசிரியப்பாவில் வந்து ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஈரசை சீர் இருக்குல்ல அது வந்து அதுதான் வந்து இயற்சீர், அது வந்து அதிகமாகவும், காய்ச்சீர் இருக்கு இல்லையா அது என்னது வெண்சீர், அது வந்து குறைவாகவும் பயின்று வரும். நெக்ஸ்ட்டு தலை இருக்குல்ல தலை, அதில் வந்து இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும்தான் வரும். இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் என்ன, மாமுன் நிறை விலை முன் நேர் வந்தால் அது இயற்சீர் வெண்டலை, காய் முன் நேர் வந்துச்சுன்னா அது வெண்சீர் வெண்டலை. இதுதான் வந்து வெண்பால வரும். ஆசிரியத்தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தளை ஆகியவை விரவியும் வரும். ஆசிரியத்தலை இருக்கு இல்லையா அது வந்து அதிகமாகவும் வெண்டலையும் கலித்தளையும் கொஞ்சமாக வரும். கலித்தளையும் விரவியும் வரும். அடுத்து வந்து அடி 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். இந்த வெண்பா வந்து 2 அடி மினிமம் 2 லைன், அதிகபட்சம் அது 12 லைன். கலிப்பா இதில் கலிவெண்பா மட்டும் 13 அடிக்கு மேற்பட்டு வரும் வெண்பால. அடுத்து ஆசிரியப்பா. இந்த ஆசிரியப்பா வந்து 3 அடி முதல் எழுதுபவர் மினிமம் 3 லைன், அது இல்லாமல் என் இஷ்டம் எத்தனை லைன் வேணால் நான் எழுதலாம். அதுதான் வந்து ஆசிரியப்பா, எழுதுபவரின் மனநிலைக்கு ஏற்ப அமையும். அடுத்து வந்து வெண்பாவுடைய முடிப்பு எப்படி இருக்கும்? ஈற்று சீர் வந்து நாள், மலர், காசு, பிறப்பு அப்படின்ற வாய்ப்பாட்டில் முடியும். ஆசிரியப்பா இருக்கு இல்லையா, அது வந்து ஏகாரத்தில் தான் முடியும். மேற் சொன்னவற்றில் குறள் வெண்பாவின் இலக்கணத்தையும் அலகிடும் முறையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறள் வெண்பா என்பது வெண்பாவுடைய பொது இலக்கணம் அமையப்பெற்று 2 அடிகளாய் வரும். முதலடி 4 சீராகவும், அளவடி 4 சீர்னா அது என்னது? அளவடி. 2 சீர்னா என்னது? சாரி, 3 சீர்னா என்னது? சிந்தடி. இதெல்லாம் வந்து நம்ம சின்ன கிளாஸ்லேயே நம்ம, அதாச்சும் 9th ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம பார்த்துனோம். 2 சீருனா குறளடி, 3 சீர்னா சிந்தடி, 4 சீர்னா அளவடி, 5 சீர் வந்து நெடிலடி, 6 சீர் வந்து 6 சீர் அல்லது அதற்கு மேலே வந்துச்சுன்னா அது வந்து கழிநெடிலடி. அதை நம்ம 9ஆம் கிளாஸ்லேயே நம்ம பார்த்தாச்சு. அடுத்து அலகிடுதல். செய்யுளின் சீரை வந்து அசை பிரித்து நேரசை நிறையசை அப்படின்னு பகுத்து நம்ம எப்போ பார்த்தோம்? 9th ஸ்டாண்டர்டில் பார்த்தோம், 8த்துலேயும் கொஞ்சம் பார்த்தோம். அலகிடுதல் என்பது சீரை பிரித்து அசை பார்த்து அசைக்கேற்ற வாய்ப்பாடு காணுதல். இதுக்கு எடுத்துக்காட்டு வந்து உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். இந்த உலகத்தோடு இதை எப்படி பிரிக்கலாம்? இரு குறில் இணை இருக்கா? 2 குறில் எழுத்து, அப்போ அது நிறையசை. கா இத்து குறில் எழுத்தும் அடுத்து ஒற்றும் இருக்குது, அது நேரசை. தோ அது என்னது? நெடில், அப்போ நேர். நிறை நேர் நேர் என்னது? புளிமா, அதோடைய வாய்ப்பாடு புளிமாங்காய். அதுக்கடுத்து டொட்டன்னு இருக்கா, அதில் டோ இட்டு, அது என்னது? குறில் எழுத்தும் ஒற்று எழுத்தும் இணைஞ்சு வந்திருக்கு. குறில் ஒற்று வந்தால் அது என்னது? நேரசை. தனி குறில் வந்தால் நேரசை. அப்போ நேர் நேர் தேமா. அடுத்து ஒழுகல், அதில் என்னது? இரு குறில் எழுத்து இணைஞ்சி அதுக்கப்புறம் அது இரு குறில் இணைனா நிறையசை, குறில் எழுத்தும் ஒற்றும் வந்தால் நேரசை, நிறை நேர் புளிமா. அதுக்கடுத்து பல கற்றும் இரு குறில் இணை, அப்படி பிரிக்கலாமா? அதுக்கப்புறமேட்டு குறில் ஒற்று, திருப்பியும் குறில் ஒற்று, இரு குறில் இணைஞ்சு வந்தால் நிறையசை, குறில் ஒற்று குறில் ஒற்று வந்தால் நேர் நேர், நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து கல்லார், இது எப்படி பிரிக்கலாம்? குறில் ஒற்று அதுக்கப்புறம் நெடில் ஒற்று அப்படின்னு பிரிக்கலாம். அது ரெண்டுமே என்னது? நேர் நேர் தேமாய். அறிவிலா இரு குறில் இணை, குறில் நெடில் இணை. அப்போ இது ரெண்டுமே நிறையசை. நிறை நிறை கருவிளம். அடுத்து லாஸ்ட்டு பாருங்கள், அந்த முடிக்கிறத தார். இது என்னது? வெறும் நேர் அப்படின்னு தான் வந்திருக்கு, ஊலெல்லாம் முடியல. அப்போ வெறும் நேர்னா என்னது? நாள். அதுக்கடுத்து மேலே ஒரு டேப்லர் காரம் இருக்கு இல்லையா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெட்டு பேப்பர் 1, பேப்பர் 2 இதிலெல்லாம் வந்துட்டு கேட்டிருக்காங்க. அந்த மினிமம் பாஸ் மார்க் வாங்கணும் இல்லையா, அந்த எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. செப்பலோசை எப்படி இருக்கும்? இருவர் உரையாடுவது போன்ற ஓசை தான் செப்பலோசை. அகவலோசைனா ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழியாற்றுவது, அதாச்சும் பட்டிமன்றத்தில் பேசுகிறாங்க பாரு, அந்த மாதிரி ஒருவர் பேசுதல் போன்ற சொற்பொழி ஆற்றுவது தான் போன்ற ஓசை தான் அகவலோசை. அதுக்கப்புறம் வந்து துள்ளலோசை, கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது தான் துள்ளலோசை. தூங்கலோசைனா சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, வெறும் தாழ்ந்தே வரும், அதுதான் வந்து தூங்கலோசை. இது வந்து யார் சொல்லியிருக்காங்க? யாப்பதிகாரத்தில் புலவர் குழந்தை சொல்லியிருக்காரு. அடுத்துக்கட்டு நினைவில் கொள்க, அதை பார்க்கலாமா நம்ம? நேர் ஓரசைச்சீர் வந்து நேர்னா நாள், நிறைனா மலர், நேர்புனா காசு, நிறைபுனா பிறப்பு. ஈரசைச்சீர் நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். மூவசைச்சீர் நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. நன்றி, வணக்கம்.